இன்னும் நன்கு அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தண்டனை அளிப்பதில் கடுமையானவன். மேலும் அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பு வழங்குபவனாகவும் மாபெரும் கருணையாளனாகவும் இருக்கின்றான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபைனலாக ஒரு வார்னிங் கொடுக்குறான். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு நல்லது தான் சொல்லுவேன், என் பவுண்ட்ரிஸை மீறாத, ஹராமை ஃபாலோ, ஹராமை தொடாத, என்னை வெறுப்பேற்றாத, புரியுதா? நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் ஒன்றும் விவரம் தெரியாத ஆள் கிடையாது, என்னை விட புத்திசாலி வேறு யாரும் கிடையாது. ஃபைனலாக தெரிஞ்சுக்கோ, நிச்சயமாக அல்லாஹ் தண்டனை அளிப்பதில் கடுமையானவன். நான் விட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா உன்னை என்னால் டச் பண்ண முடியல அப்படின்னு அர்த்தம். நாம் ஒருத்தனை விட்டு வச்சுருக்கோம்னா என்ன அர்த்தம்? நம்மளால் அவனை டச் பண்ண முடியலன்னு அர்த்தம். அதானே சரியான கோபம் வருது, ஒருத்தனை அடித்து பட்டையை கிளப்பிடலான்னு அடித்தா போலீஸில் போய் அவன் நிற்பான். அதுக்கு மரியாதை கொடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்? டீசெண்டாக நடந்துக்கிறோம். இல்லைன்னா அது இது கூட சொல்லுவாங்கள்ல, ஒரு 5 நிமிஷம் ஒரு நாள் போலீஸ் மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணுங்க, நாங்கள் யாருன்னு காட்டுறோம் அப்படின்னு எல்லா ஜாதி சங்க கட்சிக்கு தலைவர்கள்லாம் பயங்கரமாக ஸ்டண்ட்டு கொடுப்பாங்க. ஏன் போலீஸ் இருக்கும்போதே காட்டுங்களேன்னு, அப்போ காட்ட மாட்டாங்க அவங்க. அதே தான் இங்கே அல்லாஹ் சொல்கிறான், நான் வந்து நம்ம டச் பண்ணாமல் இருக்கிறோம்னா அதுக்கு மீனிங் வேறு, நம்மளால் முடியலன்னு அர்த்தம். அல்லாஹ் டச் பண்ணாமல் இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு மீனிங் இது கிடையாது, நம்மளை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குற. அதான் சொன்னால, மறைவாக இருக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க. அதனால தான் அந்த 3 பேர் இருக்காங்க அந்த குகையில் போய் மாட்டுறாங்கள. அந்த அந்த அப்பாவுக்கு வந்து அப்போ பெற்றோருக்கு வந்து பால் கொண்டு போய் கொடுக்கு, அப்படி பால் கொடுக்க சொல்லிலாம் எல்லாம் சொல்லலை. இது ஏசானது. தனக்கு பசி இருக்குது, ஆனால் ரொட்டீன் இது இல்லையே, எங்கள் அம்மாவுக்கு பால் கொடுக்காம நான் சாப்பிட்டது இல்லையே, எல்லாம் பார்த்துட்டு இருக்கானே, இன்றைக்கி நான் மட்டும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு சாப்பிட்டுட்டா எப்போ வேணாலும் எந்திரிக்கலாமே. எந்திரிச்சு கேட்டாங்கன்னா என்னப்பா எனக்கு முன்னாடி நீ இன்னைக்கு சாப்பிட்டுட்டியா கேட்கலாமுல்ல. 10க்கும் எந்திரிக்கலாம், 11க்கும் எந்திரிக்கலாம், 12க்கும் எந்திரிக்கலாம். பார்த்துட்டே இருக்கிறாரு, குழந்தைங்க அழுவுது, ஒய்ஃப் கத்துறாங்க, தனக்கும் பசிக்குது, வச்சிட்டே இருக்காரு. சுப்புவே ஆகிப்போச்சு. கடைசியாக காலையில் எந்திரிச்சு அவங்க அம்மா என்ன கேட்டிருப்பாங்க, ஏன்டா குடிச்சிருக்க வேண்டியதானடா, எனக்காக வெயிட் பண்ண. அவர் அவருக்காக வெயிட் பண்ணல, அல்லாவுக்காக வெயிட் பண்ணார். அந்த அமல் அல்லாவுக்கு பிடிச்சி போச்சு. அல்லாஹ் வந்து அவரை வெற்றியாளர்களில் கொண்டு போய் சேர்த்திட்டான்.